Vande Mataram.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வார்த்தையை விட்ட வன்னியரசு, வேட்டு வச்ச தமிழக மக்கள், திமுகவை அழிவு பாதைக்கு அழைத்து செல்லும் திமுக கூட்டணி கட்சிகள். ராமன் வாளுடன் வந்து காட்டுக்கு போனானா, அங்க தலைகீழாக சம்புகனவன் வந்து பழங்குடியினத்தை சார்ந்தவன் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தானாம். ஏம்பா தலைகீழ தொங்குற அப்படின்னு ராமன் கேட்டானாம். நான் வந்து தவம் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னானா. ஏம்பா ஒவ்வொரு இனத்துக்கும், அதாவது ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு தர்மம் இருக்குது, அந்த தர்மத்தை விட்டுட்டு நீ வந்து தவம் பண்றியே, இது ஏற்புடையது இல்லை அப்படின்னு தன்னுடைய கையில் இருந்த வாள் எடுத்து அந்த சம்புகனுடைய தலையை கொய்து விட்டானாம் நம்முடைய ராமன். அங்கேயே வந்து ஆணவ படுகொலை செய்திருக்கிறான். அங்கிருந்து தான் தொடங்குகிறது இந்த ஆணவ படுகொலை. இந்து மதத்தில் சமூக நீதியும் இல்லை, சமூக ஒற்றுமை இல்லை. இன்னைக்கு ராமனை பொறுத்த வரைக்கும் பிராமணன் கிடையாது. அதே மாதிரி டாக்டர் ராமதாஸ் இருக்கிறார் தெரியுமா, அவர் வந்து பிராமணர் கிடையாது. ராமனும் டாக்டர் ராமதாசும் பிராமணர்களுக்கு அடிவரடியா இருந்து பிராமணர்களுக்கானவற்றை செய்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஆணவ படுகொலை நடப்பதற்கும் சனாதன கோட்பாடு வர்ணாசிரம கோட்பாடு துளிர்த்து நிற்பதற்கும் அந்த ராமனும் இந்த ராமதாசும் தான் காரணம். இந்த ராமனும் ராமதாசும் திருந்தணும்னா இந்து மதத்தை முற்றிலும் அழிக்கணும். ஏன் தாழ்த்தப்பட்டவனா இருந்தா தலையை வெட்டுவியா? அதனுடைய ரத்தத்துல பிராமண குழந்தைய உயிர்ப்பிப்பியா? இது சனாதன கோட்பாடு இல்லையா அப்படின்னு வன்னியரசு அவர்கள் கேட்கிறாருங்க. இது வன்னியரசு பேசுனது. அதுக்கப்புறம் அதே வந்து ஆணவ படுகொலையை கண்டித்து நடந்த பொதுக்கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் பே சண்முகம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, சாதி மறுப்பு திருமணம் யாராவது பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைநகரங்களும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தில் வந்து சாதி மறுப்பு திருமணங்கள் செய்து கொள்ளலாம், இலவசம், நாங்களே பண்ணி வச்சிடறோம் அப்படின்னு பே சண்முகம் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கின்றார். இப்போ நம்ம பே சண்முகம் கிட்ட கேட்கறது ஒரே கேள்விதான். முதல்ல சாதி மறுப்பு திருமணம் என்கின்ற போது உன்னுடைய குடும்பத்திலிருந்து தொடங்கு. ஊரானுக்கெல்லாம் அறிவுரை சொல்றேல்ல, உன்னுடைய குடும்பத்திலிருந்தே சாதி மறுப்பு திருமணத்தை தொடங்கி வை அப்படிங்கிற. நீ எந்த சாதியா இருக்கிறியோ அந்த சாதியிலிருந்து உனக்கு கீழே ரெண்டு சாதி இருக்கும், அந்த சாதியிலிருந்து பெண் எடுத்து நீ திருமணம் பண்ணிக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்திலிருந்து செய்வியா? ஆனா அப்பாவி இளைஞர்களை ஒரே ஒரு தருணத்துல, இந்த வன்னியரசா இருக்கலாம், இந்த பே சண்முகமா இருக்கலாம், இல்ல அண்ணன் தொல் திருமாவளவனா இருக்கலாம், இவங்கெல்லாம் டே தம்பிகளா படிக்கணும்டா, படிச்ச அறிவு வளரும். அறிவு வளர்ந்தா நாம வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், நம்முடைய தகுதி உயரும். தகுதி உயர்ந்தால் எந்த ஜாதி பெண்ணையும் கல்யாணம் பண்ணலாம்டா. அம்பேத்கருக்கு பிராமணர்கள் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களா? அம்பேத்கர் 3 திருமணம் பண்ணார்னு நினைக்கிறேன். 3 திருமணமும் பிராமணர்களை தான் பண்ணாரு. ஸோ அவருக்கெல்லாம் எப்படி கொடுத்தாங்க? அவருக்கெல்லாம் அந்த புறக்கணிப்பு இல்லையே. அப்படின்னா படிக்கணும், வேலைக்கு போகணும், செல்வாக்கை உயர்த்தணும். அதற்கு பிறகு எவன் வீட்டு பொண்ணு வேணாலும் போய் கல்யாணம் பண்ணலாம். அப்போது வன்னியரசு அவர்களாக இருந்தாலும் சரி, பே சண்முககுமார் அவர்களாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் மாற்றம் வர வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? இவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள இவங்க திருமணம் பண்ணி அந்த சமுதாயத்தை மேலே தூக்கணும். அதை செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது, சாதி மறுப்பு திருமணம் என்றால் இவங்க வீட்டிலிருந்து தொடங்க மாட்டாங்க. இவங்களுக்கு குறிய இந்து மதம் தான், அதனுடைய பெயரில் தான் வந்து ஆணவ படுகொலை நடக்குது அப்படின்னு நம்முடைய வன்னியரசு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தின் மீது வன்மத்தை வாரி இறைக்கின்றார். இப்போ வன்னியரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தை அழித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் சனாதனம் ஒழியுமா, அப்பதான் சமூக நீதி எழுந்து வருமா, வர்ணாசிரம கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா தலை தூக்காதான். அதனால இந்து மதத்தை அழிச்சிடணுமா, அப்பதான் ராமனும் டாக்டர் ராமதாசும் திருந்துவாங்களாம், அப்பதான் இவங்கெல்லாம் பிராமணர் பக்கம் வந்து போக மாட்டாங்களாம். ஆனால் சத்திரியராகவே இருந்தாலும் ராமனும் ராமதாசும் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை பார்த்து கூட இவங்க 2 பேரும் திருந்தவே இல்லை அப்படின்னு வன்னியரசு அவர்கள் சொல்றாரு. டாக்டர் ராமதாஸ் வேண்டுமானால் அம்பேத்கரை பார்த்துருப்பாரு, ராமன் அம்பேத்கரை பார்த்துருப்பாரா? நமக்கு தெரியல. ராமன் காலத்தில் இந்த சம்பூகனை ராமன் உண்மையாகவே வெட்டி படுகொலை செய்தானா தெரியாது. இவங்க இந்து மதத்தையே ஏற்காதவங்க. ஆனால் ராமன் வரலாறை மட்டும் இவங்க எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. பாமகவினரை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ராமதாஸும் ராமனும் ஒன்று தான். இந்து மதத்தை அழிச்சாதான் இவங்க திருந்துவாங்க, இல்லைன்னா பிராமணர்களுக்கு எடுபடி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, இவங்களுக்கும் சமூக நீதிக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னு சொல்லுகின்ற போது பாமகவினர் இந்த வன்னியரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும். ஏண்டா குடிதாங்கி என்ற பட்டத்தை யார் கொடுத்தது டாக்டர் ராமதாஸுக்கு? நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் சொன்னார். முற்பட்ட சாதி என்று சொல்லப்படுகின்ற வன்னிய சமூகம் நிறைந்திருக்கக்கூடிய தெருக்கல்ல ஒரு வன்னியராகவே இருந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒரு பிணத்தை தன்னுடைய தோளில் சுமந்து போனார். ஒரே நாளில் 12 அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்தார். அதனால தான் நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு தமிழ் குடித்தாங்கி அப்படின்ற பெயரே வந்து பார்த்தீங்கன்னா வச்சார். அது மட்டும் கிடையாது, டாக்டர் ராமதாஸ் காதல் திருமணம் வேணாம் அப்படின்னு சொன்னதே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு? நாடக காதல் வேண்டாம் ஐயா அப்படிங்கிறார். உண்மையா காதலிப்பதா இருந்தா எந்த ஒரு கஷ்ட நேரத்திலும் சரி அந்த பொண்ணை விட்டு போக மாட்டேன். கல்யாணம் பண்ண 10 நாள்ல எப்பறம் காதல் கசந்து போகுது? கையில காசு இல்லாம கசங்காத ஒரு சட்டையை பல பலன்னு போட்டுட்டு வந்து எங்க வீட்டு பெண்கள்லாம் நீ கல்யாணம் பண்ணி போனீங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் நான் எப்படா வெறும் பையனுக்கு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு காலம் முழுவதும் கண்ணீர் சிந்துகின்ற போது பார்த்து ரசித்து கொண்டு இருப்போமா நாங்களாம்? தகுதியை வளர்த்துக்க, எவன் பொண்ணை வேணாலும் கேளு கொடுப்பாங்க அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்றார். அவர் ஒன்றும் காதல் திருமணத்துக்கு எதிரானவர் கிடையாது. இன்னைக்கும் அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு தான் அவருடைய கட்சியில அம்பேத்கரை வந்து சேர்த்திருக்காரு. கொடியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் போட்டிருந்த கோட்டினுடைய கலர் புளுவை இணைச்சிருப்பாரு. அதனால வன்னியரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ராமதாஸை பற்றியும் தெரியாது, ராமனை பற்றியும் தெரியாது. அவங்களுக்கு இந்து மதத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, இவங்களை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்றால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் வந்து அழைச்சிக்குவாங்க. வர்ணாசிரம தர்ம கோட்பாடையும் தூக்கி பிடிப்பதனால தான் அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தை விட்டு வெளியே வந்துட்டாரு, அதனால இந்து மதம் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. வன்னியரசு நீ வாங்குற காசுக்கு மேல கோவரடா அப்படின்றது வன்னியரசுக்கு தெரியுமா? இல்ல இந்துக்களையும் இந்து மதத்தையும் அழித்து விட வேண்டும் என்று பேசுற நீ அந்த இந்துக்களிடத்துல ஓட்டே கேட்க மாட்டியா? ஏப்பா இந்துக்களா யாரா இருந்தாலும் சரி எங்களுக்கு ஓட்டு போடாதீங்கப்பா, நீங்க வந்து ஆணவ படுகொலை செய்யறவங்கப்பா, ஆணவ படுகொலை செய்யறவங்க வாக்கு எங்க கட்சிக்கு வேணாம் அப்படின்னு வன்னியரசு சொல்லுவாரா? மேடையில ஏறினா போதும், நீங்க ஆண்டு ஆண்டு காலமாக என்ன விஷத்தை கக்குவீங்களோ அந்த விஷத்தை மட்டும்தான் கக்குவீங்க. இன்னைக்கு அரசியல் கள நிலவரம் மாறி போயிருப்பதை பற்றி தெரியாது, மக்கள் விழிப்படைந்திருக்கிறது பற்றி தெரியாது. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து எங்க போறார் தெரியுமா? கேரளா போறார். எதுக்கு போறார் தெரியுமா? ஐயப்ப பக்தர்களுடைய மாநாட்டில் போய் கலந்து கொள்வதற்காக நம்ம முதலமைச்சர் போறார். திராவிட இயக்க தலைவர், சனாதனத்தை ஒழிக்க பாடுபட்டவர், மத நம்பிக்கை அற்றவர். இன்னைக்கு அரசியல் சூழ்நிலை மாறி போயிருக்குது. அதனால தான் பினராயி விஜயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஐயப்ப பக்தருடைய மாநாட்டுக்கு அழைத்திருக்கின்றார். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் அங்க போகின்றார். இந்த அளவுக்கு முதலமைச்சருடைய கொள்கையை மாற்றிக்கொண்டு சனாதனத்தின் வேறா இருக்கக்கூடிய ஐயப்பனுக்காக நடத்தப்படுகின்ற மாநாட்டில் போய் கலந்து கொள்ள போறார். இந்த விஷயம்லாம் தெரியாத இந்து மதத்தை அழிக்கணும், ராமனும் டாக்டர் ராமதாசும் ஒண்ணு அப்படின்னு பேசுறார். இதே வன்னியரசை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆளுங்க அம்பேத்கர் சிலைக்கு முன்பாக கட்டணா வன்னியர் பொண்ணை தான் கட்டுவோம், வன்னியர் பெண்ணுடைய வயிற்றுல தான் எங்க கரு வளரும் அப்படின்னு சத்தியம் பண்ணானுங்களே சில இளைஞர்கள், அன்னைக்கு கடித்திருக்கலாம் இல்லையா? ஒரு சமுதாயத்திடத்துல போய் ஏன்டா பகையை உருவாக்குற, நீ படிக்க வேண்டும் என்று சத்தியம் பண்ண கூட பரவாயில்ல, வன்னியர் பெண்ணை கட்டணும்னு ஏன்டா சத்தியம் வாங்குற, இல்ல சத்தியம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நீ கண்டித்திருக்கலாம் இல்லையா? <laughs> அவங்களுடைய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் தவறான வழிக்கு போனாங்கன்னா அதை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. தொழிலை விட்டுட்டு படிப்பை விட்டுட்டு என்ன ஒரு 10 ரூபாய்க்கு அயன் பண்ண சட்டையை போட்டுக்கிட்டு தெரு தெருவாக லவ் பண்ணுறதுக்கு சுற்றுவான். அதை பற்றியெல்லாம் இவங்களுக்கு கவலையே கிடையாது. அது மட்டும் கிடையாது, 75 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் திராவிட இயக்கங்கள் இருக்குது. ஏன் 100 ஆண்டு காலமாக திராவிட இயக்கங்கள் இருக்குது. இன்னும் கூட இந்த ஆணவ படுகொலையை கட்டுப்படுத்த முடியல, ரெண்டாவது முற்றிலும் ஒழிக்க முடியல. ஆணவ படுகொலை நடந்தா எவன் வெட்டி சாய்த்தானோ அவன் பெருமைப்பட பேசுறான், அவனையும் ஒன்றும் பண்ண முடியல. ஆணவ படுகொலையால் உயிரிழந்து போன அந்த குடும்பத்தையும் போய் நேரடியாக சந்தித்து ஆறுதல் சொல்வதற்கும் முதலமைச்சர் தயாரா இல்லை. அதனால ஆட்சி அதிகாரங்கள் இருந்தும் இந்த ஆணவ படுகொலையை தடுக்க முடியல. தமிழகம் முழுவதும் வந்து பரவலாக ஏன் கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு வருடத்தில் மட்டும் 240 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்குதான். அப்படின்னா இன்னைக்கு வழக்கு பதிந்தது இவ்வளவு, வழக்கு பதியாம இன்னும் எவ்வளோ இருக்கும்? அப்படின்னா திமுக ஆட்சி இருந்தும் இவ்வளோ நடக்குதுன்னு வச்சுங்க, ஆட்சி அதிகாரங்கள் இருந்தும் இவங்களால் தடுக்க முடியலன்னு வச்சுங்க. அப்போ இந்த வன்னியரசு அவர்கள் யாரை குறை சொல்லணும்? ஆட்சியாளர்கள் தானே குறை சொல்லணும். உத்தரப்பிரதேசலையும் ராஜஸ்தான்லையும் மத்திய பிரதேசலையும் ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சட்டம் இருக்குது. திராவிட மாடல் ஆட்சி நடக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் ஆணவ படுகொலைக்கு என்று ஒரு சிறப்பு சட்டம் இருக்குதா? எத்தனையோ முறை கேட்டுட்டீங்க. திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கும் பேட்டியளித்திருக்கின்றார், ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று. ஆனால் இந்த அரசாங்கம் இயற்றுகிறதா? கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக திராவிட கழகங்கள் தான் மாறி மாறி ஆட்சி ஆளுகிறது. ஏன் இந்த சாதியை ஒழிக்கல? ஏன் இந்த ஆணவ படுகொலையை தடுக்கல? இதை பற்றி நீங்க கேட்டீங்களா? நீங்க அழிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இத்தனை நாளும் ஆணவ படுகொலையை தடுக்காம இன்னைக்கும் சாதி வச்சு அரசியல் செஞ்சுக்கிட்டு வாக்கரசியலுக்காக எல்லாவற்றையும் சமரசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவை தான் அழிக்கணும். நம்ம வன்னியரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் அதை தான் செஞ்சுட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்துக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். அதனால இந்து மதத்தை அழிக்கணும் என்று வெளிப்படையாக பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? இந்துக்கள் கொதுப்படைவாங்க. பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய இந்துக்களுடைய வாக்குகளை வாங்காம திமுக வெற்றி பெறாது. ஸோ அப்படி வெற்றி பெறாதுன்னா அப்போ திமுக கொஞ்சம் கொஞ்சமாக அழிவு பாதையை நோக்கி தான் போயிட்டே இருக்குது. அதற்கெல்லாம் நம்ம வன்னியரசு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிவகுத்து தந்திருக்கின்றார். இல்லைனா இப்படி பொது வெளியில் இந்து மதத்தை அழிக்கணும், டாக்டர் ராமதாசும் ராமனும் திருந்த வேண்டும் என்றால் பிராமணர்கள் கிட்ட இருக்கக்கூடிய இந்து மதத்தை அழிக்கணும் அப்படின்னு தைரியமாக பேசுறார். எதனால இந்த தைரியம் வந்து சேருது? இன்னும் வன்னியரசு அவர்கள்லாம் இன்னும் 2 கூட்டம் பேசினார்னா திமுகவுடைய சோழி சுத்தமாக முடிஞ்சிடும். இந்து மதத்தில் மட்டும்தான் ஏற்றத்தாழ்வு இருக்குதா? ஏன் இஸ்லாம் மதத்தில் வர்க்க பேதம் இல்லவே இல்லையா? இல்லை மத பேதம் இல்லையா? இல்லை கிறிஸ்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் இன வேறுபாடு இல்லையா, வெள்ளையர் கருப்பர் என்று சொல்லிவிட்டு? இந்து மதத்தில் வேற்றுமை இருக்கோ இல்லையோ, ஆனால் தமிழ்நாட்டில் கிறிஸ்துவராக மாறின தலித்துகளை பொறுத்த வரைக்கும் ஆலயத்துக்குள்ளே போக முடியலை, பேராயராக ஆக முடியலை, அதையெல்லாம் தாண்டி பாஸ்டராக மாற முடியல. ஆதிக்க ஜாதிகள் மட்டும்தான் தடுக்கிறாங்க. இந்த புகாரை கொடுத்தவங்க தலித்துகள். தலித்து கிறிஸ்டினா இருந்தாலும் தலித்து இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மதம் மாறிய பிறகும் புறக்கணிக்கப்படுகின்றார்கள்.
தலித் இஸ்லாமியர்கள் போய் ஒரு இஸ்லாமியர் வீட்டில் உட்காந்து இருந்துட்டு உணவருந்திட்டு வந்தாவோ இல்லை பேசிட்டு வந்தாவோ அந்த இடத்த தண்ணி ஊற்றி கழுவாங்களாம் அரபு முஸ்லீம்கள் மற்றும் உருது முஸ்லீம்கள். ஸோ அந்த அளவுக்கு தமிழ் முஸ்லீம்களுக்கும் உருது முஸ்லீம்களுக்கும் வேற்றுமை இருக்குது, சன்னி முஸ்லீம்களுக்கும் சியா முஸ்லீம்களுக்கும் வேற்றுமை இருக்குது. ஆனால் எந்த இடத்திலும் சகோதரர்களாக அவங்களை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. இந்த மாதிரி மற்ற மதங்களில் சகோதரத்துவ மனப்பான்மை இல்லை, ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. அதை பற்றிலாம் நீ பேசுவியா? பேசவே மாட்ட. பேசனேன்னு வச்சுங்க வன்னியரசு, உனக்கு வருகின்ற வருமானம் கட்டாயிடும். அதனால் வருமானத்துக்காக தான் நீங்கள் பேசுறீங்க. இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசணும். மதமாற்ற கும்பலானது காசு கொடுக்குது, அதுக்காக நீங்கள் வாயை வித்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வாயை விற்பது திமுகவை அழிவு பாதைக்கு அழைச்சிக்கிட்டு போகுது. இந்துக்கள் வெறுப்படைகிறாங்க. இப்போ வன்னியரசு அவர்கள் பேசின வார்த்தையினால ஒரு 4 இந்துவாவது வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாயிருப்பானா இல்லையா? அப்போ திமுக 4 ஓட்டையாவது இழக்குதா இல்லையா? அப்போ திமுக அழிவு பாதைக்கு போதா இல்லையா? அதனால கூட்டணி கட்சிகள் திமுகவுக்கு பலம் அல்ல, பலவீனம் தான் என்பது இதன் மூலம் நல்லா தெரியுதுங்க. சரி, எவ்வளோ பேசினாலும் சரி, வன்னியரசும் திருந்து போகிறதில்ல, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திருந்து போகிறதில்ல. எந்த ஒரு மாற்றமாக இருந்தாலும் தான் குடும்பத்திலேருந்து வரணும் அப்படின்னு கொள்கை பேசுகிறோம் எவனா இருந்தாலும் கடைப்பிடிக்க மாட்டான். ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுறான். ஊருக்கு உபதேசம் பண்ணுகின்ற போது இன்னொருத்தருடைய மனசை ஏன் புண்படுத்துறீங்க அப்படின்னு நமக்கு தெரியல. பார்க்கலாம், இனிமேலாவது வந்து இந்த வன்னியரசுலாம் இந்த மாதிரி பயங்கரமாக வந்து பேசாது இருப்பாரா? இலங்கையில இருந்து ஓடி வந்தவன் இங்கே வந்து நமக்கு பாடம் எடுப்பது தான் வேதனையாக இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம், தமிழக அரசாங்கமானது வன்னியரசுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதா, இல்லை இந்துக்கள்லாம் கொதித்து எழுந்து பிஜேபி காரங்கெல்லாம் கொதித்து எழுந்து வன்னியரசுக்கு எதிராக புகார் அளிக்கின்றார்களா, அந்த புகாரின் மூலமாக உள்ளே போறாரா, எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. வெறுமனே திமுக ஓட்டு போடுறதை மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு எதிராகவும் களம் இறங்கணும். அப்போ தான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க. அப்போ தான் பிற மதத்தில் இருக்கின்ற குறையும் துணிச்சலாக பேசுவாங்க. நம்ம ஒரு மதத்தை மட்டும் வம்பு இழுப்பதனால அந்த மதக்காரங்க நம்மளை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்கடா அப்படின்ற எண்ணமே வரும். எல்லா மாற்றங்கள் சிறுக சிறுக தான் வரும். ஆனால் இந்துக்கள் மத்தியில் வந்தாச்சு, அது திமுக பெரு ஆபத்து என்பதை புரிஞ்சுக்கிட்டா நல்லது. நான் என்ன சொல்றதுங்க? நன்றி நண்பர்களே.